بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸினுடைய ஐந்தாவது வசனம், ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ தியாஅ வல் கமர நூரன் வகத்தரஹு மனாசில லிதஅலமு அதத ஸினீன வல் ஹிசாப் மா ஹலகல்லாஹு தாலிக இல்லா பில் ஹக்கி யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யஅலமூன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் தனது முழு ஆற்றலையும் மகத்தான அதிகாரத்தையும் உணர்த்தக்கூடிய சான்றுகளை தான் படைத்துள்ளவற்றை குறித்து இங்கே கூறுகிறான். ஹுவல்லதி அவன்தான், ஜஅல ஷம்ஸ தியா சூரியனை ஒளி வீசக்கூடியதாகவும் ஆக்கியிருக்கிறான். வல் கமர நூரா சந்திரனை ஒளியாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். வகத்தரஹு மனாசில லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப் ஆண்டுகளின் எண்ணிக்கைகளையும் மாதங்களையும் கணக்கையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த சந்திரனுக்கு பல நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறதாக ஏற்படுத்தியிருப்பதாக இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சூரியனும் சந்திரனும் அல்லாஹினுடைய மாபெரும் நியாமத்தாக மாபெரும் அருக்கொடையாக இருக்கிறது. சூரிய ஒளி இல்லை என்று சொன்னால் உயிரினங்கள் தாவரங்கள் வாழ முடியாது. சூரிய ஒளி உயிரினங்களும் தாவரங்களும் வாழ்வதற்கு மிக அவசியமானதாக இருக்கிறது. இன்று பகலிலே சூரியனுடைய ஒளியின் மூலமாக நாம் இருக்கிறோம். சூரிய ஒளி இல்லை என்று சொன்னால் எத்தனை வால்ட் மின்சாரம் இருந்தாலும் நாம் உயிர் வாழ முடியாது. அதனால்தான் சூரிய ஒளியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் தியா என்கிறான். சூரிய ஒளி என்பது அது சுயமானது, சந்திரனுடைய ஒளி என்பது சூரியனிலிருந்து பிரதிபலிப்பாக சூரிய ஒளியிலிருந்து பெற்று ஒளி வீசக்கூடியதான் சந்திரன். சூரிய ஒளி சுயமான ஒளிக்கீற்றாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சூரிய குடும்பத்தில் மூன்றாவது கோளான பூமியினுள் நாம் வசிக்கிறோம். சூரிய குடும்பத்தில் மூன்றாவது ஒரு கோளமாக இருக்கிறது தான் பூமி. இந்த பூமியிலே நாம் வசிக்கிறோம். சூரியனுடைய அந்த விட்டம் இருக்கிறதே, சூரியனுடைய அந்த உருளை வடிவத்தில் உள்ள அந்த விட்டம் வந்து பதினாலு லட்சம் கிலோமீட்டர் இருக்கிறது. பூமியிலிருந்து சூரியனுக்கு எவ்வளவு தூரம் என்றால் பதினஞ்சு கோடி கிலோமீட்டர். பூமியிலிருந்து சூரியனை நெருங்குவதற்கு பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் இருக்கிறது. பூமி என்பது ஒரு ஒரு எரியக்கூடிய வாயுக்கோளம், எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கோளம்தான் சூரியன் என்பது. அதனுடைய வெப்பநிலை எவ்வளவு இருக்கும்? அதன் மைய பகுதியிலே ஒன்றரை கோடி டிகிரி சென்டிகிரேட், ஒன்றரை கோடி டிகிரி சென்டிகிரேட் இருக்கும் அதனுடைய மைய பகுதியில். மேற்பரப்பு ஆறாயிரம் டிகிரி சென்டிகிரேட் இருக்கும் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். சந்திரன் சந்திரன் என்பது பூமியிலிருந்து சந்திரனுக்கு எவ்வளவு தூரம்? மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர். இப்போ பூமியிலிருந்து பயணித்து இப்போ சந்திரனில் போய் இறங்குறாங்க, சந்திரனில் கால் வைக்கிறார்கள். ஆனால் சூரிய குடும்பம் எவ்வளவு தூரம் இருக்கிறது, சந்திரன் எவ்வளவு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சூரிய ஒளியினுடைய பிரதிபலிப்பால் நிலா என்கிற அந்த சந்திரன் ஒளி ஒளி கொடுக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனுக்கு லியா என்கிறான், சந்திரனுக்கு நூறு என்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சந்திரன் இருக்கிறதே பூமியை சுற்றி வருகிற பொழுது சூரியனுடைய வெவ்வேறு கோணங்களில் சூரியன் வந்து வெவ்வேறு கோணங்களில் அதற்கு ஒளி ஒளி ஊட்டுவதால் பிறைகள் உருவாகின்றன. இப்போ நிலா இருக்குது, அதாவது சந்திரன் இருக்குது, பூமி இருக்கிறது. சூரியன் சுற்றுகிற பொழுது கொஞ்சம் பகுதி அந்த நிலாவில் அந்த வெளிச்சம் படும். அந்த படுகிற அந்த வெளிச்சம்தான் பிறைகளாக, வளர்ப்பிறையாக, தேய்பிறையாக நமக்கு தெரிகிறது. சூரியனுடைய ஒளி அந்த சந்திரனிலே படுகிறது. அது டைரக்டாக படுகிற பொழுது, முழுவதும் படுகிற பொழுது அது ஒரு நிலையை அடைகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக படுகிற பொழுது அது நாம் பிறையாக இங்கே நாம் உலகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த வளர்பிறை தேய்பிறை அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரையிலும் வெவ்வேறு விதமாக தெரிகிறது. முதல் பிறை, இரண்டாம் பிறை, வளர்பிறை, தேய்பிறை என்று. தேய்பிறையினுடைய தேய்ந்து தேய்ந்து அந்த பிறை கடைசி நாள் அமாவாசை என்கிறோம். சந்திரனுக்கு பல நிலைகள் அல்லாஹ் அங்கே சொல்கிறான். பல நிலைகளை மனாசில்களை ஏற்படுத்தியிருப்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கிறான். கத்தரஹு மனாசில, அந்த பல நிலைகள் என்பது இதுதான், தேய்பிறை, வளர்பிறை, முழு நிலவாக. அதுவும் அரபிகளிடத்திலே அந்த சந்திரன் ஒவ்வொரு இடத்துல நிற்கிற பொழுது அந்த சூரியனை சுற்றி வருகிற அந்த சந்திரன் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து நிற்கிற பொழுது அதற்கு நேராக என்ன நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு பேர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம். இருபத்தொம்போது நாளுக்கும் இருபத்தெட்டு நாள் என்றால் ஒவ்வொரு நாளும் அது நிற்கிற இடத்தை வைத்து நட்சத்திரங்களை சொல்கிறோம். சுரையா என்ற நட்சத்திரம் என்கிறோம், சர்தான் என்கிறோம். இப்படி அது தங்குகிற வீடு, அதை வைத்து இருபத்தி ஒம்பது நாட்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை சொல்கிறார்கள். அதே மாதிரி தமிழர்களிடத்திலும் அந்த நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்கிறான். அந்த சூரியன் அந்த சந்திரனுக்கு பல மனாசில்கள் இருக்கிறது. அப்போ தேய்பிறை வளர்பிறை இதை வைத்து தான் நாம் நாட்களை நாம் கணக்கெடுக்கிறோம். மாதத்தினுடைய ஆரம்பம் முடிவு ஆகியவற்றை நாம் அறிய முடியும். சந்திர ஆண்டு தான் அரபிகள் பின்பற்றி கூட பின்பற்றக்கூடிய காலண்டராக இருக்கிறது. சூரியன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நாம் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இது என்ன டேட்டில் இருக்குது, அது ஆய்வாளர்கள் மாத்திரம்தான் அதை பார்க்க முடியும். பாமரர்களுக்கு அது சாத்தியமில்லை. ஆனால் சந்திரன் என்பது அது பிறை ஒன்றா, அது தேய்கிறது வளர்கிறது வச்சு சாதாரண ஒரு பாமர மக்கள் கூட சொல்லி விடுவார்கள். அதனால்தான் இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனையும் சந்திரனையும் பற்றி சொல்லிட்டு சந்திரனுக்கு பல நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அதன் மூலமாக அதத சினீன வல் ஹிசாப், மாத ஆண்டுகளினுடைய எண்ணிக்கையும் கணக்கையும், அதாவது மாதங்களின் கணக்கையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய வல்லமையை, முழு ஆற்றலையும் மகத்தான அதிகாரத்தையும் உணர்த்தக்கூடிய ஆற்றலை வல்லமையை குறித்து இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆகவே இது போன்ற வசனங்களை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் அறிய வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு இங்கே கோடிட்டு காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.